பாட்ஷா படவிழாவில் வெடிகுண்டு கலாச்சாரம் குறித்து தாம் பேசிய காரணத்திற்காக ஆர் எம் வீரப்பன் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார் என்றும் அதனாலேயே ஜெயலலிதாவை எதிர்த்து தாம் பேசியதாகவும் நடிகர் ரஜினிகாந்த் விளக்கம் அளித்துள்ளார். முன்னாள் அமைச்சரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஆர் எம் வீரப்பனின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆவணப்படத்தில் இதனை ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார்.
பிறகு அது தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம்கேல வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார் புரட்சி தலைவி Jayalalithaa அவர்கள் வந்து அவரை வந்து அந்த பதவியிலிருந்தே அவர் தூக்கிட்டாங்க, மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க. எப்படி அது நீங்கள் வந்து ஸ்டேல இருந்துட்டு ரஜினி வந்து வெடிகுண்டுகளை பற்றி அந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக பேசினா எப்படி நீங்கள் வந்து சும்மா இருக்க முடியும்னு சொல்லி அவங்க வந்து தூக்கிட்டாங்க. அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு ஆடி போச்சு. எனக்கு என்னடா இது என்னாலே தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வரல. ஃபோன் பண்ண நைட்டு அங்கே யாரும் எடுக்கல. மார்னிங் வந்து ஃபோன் எடுக்கும்போது இந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார், இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு, என்னாலே தான் ஆச்சுன்னு சொன்னால் அவர் வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி, ஏன் அது அதை நீங்கள் விடுங்க, நீங்கள் அதை பற்றி என்ன இது பண்ணுறீங்க, அதுவும் என்ன அது, ஐயா நீங்கள் மனசுலேயே வச்சுக்க வேண்டாம், நீங்கள் விட்டுடுங்க, நீங்கள் நீங்கள் சந்தோஷம் ஹாப்பியாக இருங்க, ஆ என்ன ஷூட்டிங்கு அப்படின்னு சில சாதாரணமாக கேட்குறாங்க. எனக்கு வந்து அந்த தெலுங்கு வந்து எப்பவுமே எப்பவுமே அது போகாதுங்க, போகலை. ஏன்னா நான் தான் கடைசியாக பேசினது. நான் கடைசியில் பேசின பிறகு அது எப்படி மைக்கை பிடிச்சி வந்து அவர் பேச முடியும்? ஸோ மதிப்புக்குரிய சிஎம் Jayalalithaa அவர்களுக்கு எதிராக நான் வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தால் கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது.